ஆட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் ஒரு வியாபாரி ஒருத்தரை நம்பியே மட்டும் நம்ம வியாபாரம் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு பேட்சிலும் நமக்கு புது புது அனுபவம், புதுசு புதுசாக நிறைய பேரை சந்திக்கிறோம், நிறைய அனுபவங்கள். எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தப்பை பண்ணக்கூடாது, தீவனங்கள் எப்படி கொடுக்கணும், ஒவ்வொரு பேட்சுக்கும் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாமே இங்கே அனுபவம் தான். க நம்ம எந்த அளவுக்கு நம்ம அனுபவம் கூடுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம என்ன தவறுகள் செய்கிறோமோ அதை தவிர்த்து கண்டிப்பாக முன்னேறலாம். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையை பார்த்தா அந்த நம்பிக்கையே இல்லை, பயமாக இருக்குது ஆட்டுப்பண்ணையில். இன்னமும் கூட உயிரடைக்க முந்நூற்றி நாற்பது முந்நூற்றம்பது அந்த ரேட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க குட்டிகளை. நிறையா பண்ணைகள் உள்ளே வருது, பண்ணைகள் வெளியும் போகுது. நம்ம இந்த மாதமே இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு பிஎஸ்சி பைப்பு நம்ம கொடுத்துருப்போம்.
ரொம்ப மார்க்கெட் நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப டவுனாக இருக்குண்ணே. எப்படி தான் செம்பரி பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல.
ஒன்றும் தெரில. தொழிலை விட்டுட்டு ஓடுறது தான் வழின்னு நினைக்கிறேன். தீவன செலவு ரேட்டு ரேட்டு இருக்குது, சப்ளிமெண்ட்லாம் போட்டு வளர்க்கோம். அதெல்லாம் ஃபஸ்ட்டு வீடியோவில் பக்ரீத் டைமில் அட்வான்டேஜ் போட்டுச்சு. ரெண்டாவது டைம் நம்ம வந்து வீடியோ கொடுக்கும்போது அவர் அட்வான்டேஜே போட்டுருவோமான்னு கேட்டார். இல்லை இல்லை, டிஸ்அட்வான்டேஜ் போடணும். எப்படி கஷ்டப்படுதாங்க, எவ்வளோ பண்ணைகள் மூடுது, ஃபஸ்ட்டு எந்த எந்த மார்க்கெட் எந்தெந்த இடத்துல என்னென்ன மார்க்கெட் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல வளர்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு எக்ஸ்பிளைன் போட்டு ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு பார்த்தா வியூஸே போகல. அப்போ மக்கள் வந்து துட்டு ஒரு லட்சம் கிடைக்கும் ஐம்பதாயிரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு வியூஸ் போகிறதுனால பே பேடு அட்வ டிஸ்அட்வான்டேஜ் எங்கெல்லாம் குட்டி விற்காம தேங்கி கிடக்கு, இந்த மாதிரி நீங்களாம் சொல்லுதீங்களா பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஒன்றுமே ரேட்டு போகல, அவ்வளோ பஞ்சாயத்து பண்ணி விற்றுருக்கீங்க. இதை வந்து வந்து யூடியூப் சேனலில் யாரும் வந்து சஜஸ்லாம் சொல்லும் பொழுது அதை பார்த்து நிறைய பேர் திருந்துவாங்க, அதை பார்த்து நிறைய பேர்.
இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளோட பண்ணையில் ஆறாவது பேட்ச் எடுத்த குட்டிகள் குட்டிகள் எல்லாம் கொடுத்தாச்சு. முப்பத்தி ரெண்டு குட்டி எடுத்தோம். இரண்டு குட்டியை மட்டும் பண்ணையில் வச்சுட்டு மீதி எல்லா குட்டியும் கொடுத்தாச்சு. இப்போ இந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்டிருப்பீங்க, ஒரு பண்ணையாளர் எஸ்எஸ் ஃபார்ம் திருநெல்வேலி தான், அவர் தான் சொல்லியிருக்கார். அவரும் ரெண்டு மூணு சேனலில் வீடியோலாம் கொடுத்துருக்காரு, நானும் பார்த்துருக்கேன். அவரும் புலம்புறாரு, ரேட்டு இல்லை, தீவன செலவு, மருந்து செலவு, சப்ளிமெண்ட்டு, டானிக்கு அது இதுன்னு கொடுக்குறோம், முந்நூற்றி நாற்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்தால் எப்படி கட்டுப்படி ஆகும்? நேற்று நம்ம போட்ட வீடியோவில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, ஆட்டு பண்ணையில் சரியான லாபம் இல்லை. ஒரு சில பேர் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து இந்த இந்த மாதிரிலாம் ஏன் வீடியோ போடுறீங்க, மற்றவங்க எப்படி இதை பார்த்துட்டு ஆடு வளர்க்க முன் வருவாங்க அப்படின்றாங்க. நான் என்னோடய அனுபவம், மற்றவங்களோட இதுக்கு சப்போர்ட் இருக்குது, நாம் உண்மையை சொல்கிறோம், இதான் நடக்குது. அதனால் நாம் இது தொடர்ந்து பதிவு பண்ணுவோம். ஏன்னா நாமளும் ஆட்டு பண்ணை ஃபார்மில் இந்த ஃபீல்டில் ஒரு அஞ்சு வருஷமாக இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த வருஷம் அவ்வளோ மழை. இந்த மழையில் நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஆட்டு பண்ணையில் மோசமான நிலைமை நானும் சந்திக்கலை. எப்படி தான் வந்து பெரிய பெரிய பண்ணையெல்லாம் சமாளிக்கிறாங்கன்னு தெரியல. நமக்கு உண்மையெல்லாம் கட்டுப்படி ஆகலைங்க. அவ்வளோ முதலீடு செய்கிறோம். பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு குட்டி வாங்குறோன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வருது. அப்புறம் அதுக்கு மேலே தீவன செலவு ஒரு ஒரு லட்சம், மருந்து செலவு, இதெல்லாம் போக கைக்கு முப்பதாயிரம் கிடச்சுன்னா நாலு மாதம் அஞ்சு மாதம் வளர்த்து அப்போ ஒரு மா ஒரு மாதத்தோட வருமானம் எவ்வளோ? ஐயாயிரமா ஆறாயிரமா? இந்த வேலையை செய்யணுமா? இதற்கு காரணம் என்ன? இது இந்த தீர்வே இல்லையா இதுக்கு? நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில யூடியூப் சேனலில் அந்த ஆட்டுப்பண்ணை இவ்வளோ லாபம், அந்த நன்மைகள் பாசிட்டிவ் மட்டுமே போகிறாங்க. அதில் எவ்வளோ கஷ்ட நஷ்டம் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் போடுறதே இல்லை. நம்மளோட பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பாஞ்சு குட்டி ஒரு நல்ல ரேட்டுக்கு, உண்மையாலுமே நல்ல ரேட்டுக்கு தான் கொடுத்தேன். ஆனால் ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு கிலோவுக்கு ஆவரேஜ் குட்டி நம்ம ப எல்லாமே கொடுத்துட்டோம். மோ தீபாவளிக்கு முன்னாடி ஒரு பாஞ்சு குட்டி. அப்புறம் ஒரு வாரத்தில் எடுக்கிறனாங்க, அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. ஒரு மாதம் கழிச்சு தான் எடுத்தாங்க. வெயிட்டு பயங்கரமாக ஏறிடுச்சு, நாற்பத்தி ரெண்டு கிலோ, நாற்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, நாற்பது அப்படி. ஆனால் நான் கடைசியாக சண்டை போட்டு மதிப்பாக தான் எடுத்தாங்க, பதினாலு சில்ட்ரன்னு. அதில் பெருசாக நமக்கு லாபம் இல்லைங்க. குட்டிலாம் நல்லா வெயிட் ஏறிடுச்சு தெரியுமா. நல்லா தீவனம் கொடுத்தேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரேட்டு நானூறுரூவாய்க்கு சொல்லி ரேட்டை சொல்லிடுவோம், நானூறுரூவாய்க்கு எடுத்துக்கிறேன்னு குட்டி இறக்குனாங்க. நாம் அந்த அளவுக்கு நல்ல ஒரு கடின உழைப்பு, நல்ல குட்டியை வளர்த்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டு கிடைக்கல. அந்த வேதனையில் தான் நான் வந்து பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா பக்கமாக தான் அந்த மீதி பாஞ்சு குட்டியை எடுத்தாங்க. அந்த விரக்தி, மன விரக்தி, அந்த வேதனையில் தான் நான் வந்து வீடியோ போட்டது. ஒரு சில மாவட்டத்தில் வந்து ரேட்டு கட்டுப்படி ஆகலாங்க. சில பேர் பெருமைக்கு வளர்க்கலாம், சில பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப வருஷமாக பண்ணையில் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்க. சில பேருக்கு கண்டிப்பாக நஷ்டத்தை ஏற்படும். அதே மாதிரி பழைய நிறையா பண்ணைகள் வந்து நிறையா வீடியோ பார்த்து அந்த பண்ணையில் இப்போல்லாம் வீடியோ வரதே இல்லை.
அதாவது
நமக்கு வீட்டில் ஒருத்தவங்க மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளத்தில் இருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக நம்ம ஆடு வளர்க்கலாம். மாதம் ஒரு பத்தாயிரம் வருமானம் வரும் நமக்கு. முழு நேரமும் ஆட்டை ஆட்டில் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு செலவு பண்ணி முதலீடு செய்து அதை நம்ம பராமரித்து மாதம் ஒரு ஒம்பதாயிரம் பத்தாயிரம் அதை வருமானம் எடுத்தால் அது எப்படிங்க நம்ம குடும்பத்தை நடத்த முடியும்? எப்படி இதை வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு எடுத்து செல்ல முடியும்? விவசாயம் ஆடு வளர்ப்பு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா முழு நேரம் ஆடு வளர்ப்பில் வந்து லாபம் இல்லை, நஷ்டம்தான் வரும். இதுதான் உண்மை. இது ஐடி ஃபீல்டு, கவர்மெண்ட் ஃபீல்டில் ரிட்டையர்ட் ஆனவங்க, காசு பொருளாதாரம் நல்லா இருக்கவங்க ம இதுதான் இது சரியாக வரும். முழு நேரமாக வந்து இதில் வந்து நம்ம இதை நம்பியே இருந்தால் கண்டிப்பாக நஷ்டம்தான் வரும். இதுதான் உண்மை. இது இதனால் சில பேர் கதறுவாங்க, சில பேருக்கு நம்ம வீடியோ பார்க்க மாட்டாங்க, அது பிடிக்காது. அதனால் இப்போ நமக்கு அதை பற்றி கவலைப்பட கவலைப்பட தேவையில்ல. இதுதான் உண்மை, இதுதான் நிலவரம். பக்ரீத் வரைக்கும் விலை ஏறாது. அடுத்த வருஷம் நான் வெளியே விசாரிச்ச வரைக்கும் அடுத்த வருஷம் பக்ரீத் வரைக்கும் விலை இப்படி தான் போகும்னு சொல்கிறாங்க. முந்நூற்றம்பது அதிகபட்சம் முந்நூற்றறுபது, விலை ஏறாதுன்னு சொல்கிறாங்க.